வீட்டில் தெய்வ சக்தி இல்லை என்றால் சில அறிகுறிகள் தென்படும். உதாரணமாக, வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுதல், மன உளைச்சல், பொருளாதாரம் சரியில்லாமல் போவது, அடிக்கடி நோய்வாய்ப்படுதல் போன்ற அறிகுறிகள் தென்படலாம். அறிகுறிகள்: சண்டை சச்சரவுகள். வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி சண்டையிடுவதும் மனக்கசப்பு ஏற்படுவதும் தெய்வ சக்தி இல்லை என்பதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். மன உளைச்சல். குடும்பத்தினர் அனைவரும் மன உளைச்சலுக்கும் பதற்றத்திற்கும் ஆளாகி எப்போதும் கவலையுடன் இருப்பதும் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். பொருளாதார பிரச்சனைகள். வீட்டில் பணம் இல்லாதது, கடன்கள் அதிகரிப்பது, தொழில் நஷ்டம் போன்ற பொருளாதார பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுவதும் தெய்வ சக்தி இல்லை என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். நோய்வாய்கள். வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி உடல்நலக் குறைபாடுகளுக்கு ஆளாகுதல், அடிக்கடி மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருத்தல் போன்றவையும் தெய்வ சக்தி இல்லை என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். பொருட்கள் அழுகுதல். பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள், சாமி படங்களுக்கு வைக்கும் மஞ்சள், குங்குமம் போன்றவை விரைவில் அழுகிப் போகும். பல்லி சத்தம். சில சமயங்களில் பல்லி சத்தம் இரவு நேரங்களில் கேட்காமல் போவது தெய்வ சக்தி இல்லை என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். சுடர். சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இல்லை என்றால் தெய்வ சக்தி இல்லை என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம்.